அதே போல கல்வி எடுத்துக்கிட்டா புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன் போன்ற நம்ம புரட்சி திட்டங்கள் காரணமா உயர்கல்வியில சேர்றாங்க, எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு வருது. அதுவும் இந்தியாவோட சராசரியை விட ரெண்டு மடங்கு அதிகம். தலை சிறந்த கல்வி நிறுவனங்கள்ல ஐந்தில் ஒரு பங்கு தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னு ஒன்றிய அரசே ரிப்போர்ட் தராங்க. காலை உணவு திட்டம், இல்லந்தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும் போன்ற திட்டங்களால பள்ளி கல்வியில பெரும் வளர்ச்சியை பார்க்கிறோம். மாணவர்கள் இடைநிற்றல் குறைஞ்சிருக்கு, சத்து குறைபாடு குறைஞ்சிருக்கு, அட்டண்டன்ஸ் கூடி இருக்கு. மருத்துவத்துறை எடுத்துக்கிட்டா நம்முடைய தொலைநோக்கு திட்டமான மக்களை தேடி மருத்துவ திட்டத்தை சிறப்பா செயல்படுத்தி ஐநா விருதையை வாங்கியிருக்கிறோம். நகரங்களை மட்டுமல்ல கிராமங்களையும் வளர்த்திருக்கிறோம். இது எல்லாத்துக்கும் மேலாக சமூக நீதி அரசை உருவாக்கி இருக்கிறோம். எந்த பிரிவினரும் விட்டு போக கூடாதுன்னு கவனமா செயல்பட்டு பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின, பழங்குடியினர், சிறுபான்மையினர், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கையர், விளிம்பு நிலை மக்கள்னு எல்லாருக்குமான ஆட்சியாக நம்ம திராவிட மாடல் ஆட்சி நாட்டுக்கே எடுத்துக்காட்டா திகழ்ந்து கொண்டிருக்கு. நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும், இது பல்லாண்டு அப்படின்னு சொன்னோம். அடுத்து வர ஆண்டுகள்ல இப்போ நான் சொன்ன சாதனைகளெல்லாம் நாமளே பீட் பண்ற மாதிரி இதை விட பெரிய சாதனைகளை படைப்போம்னு உறுதியா சொல்றேன். இதைத்தான் நம்முடைய அரசியல் எதிரிகளால் தாங்கிக் கொள்ள முடியல.